வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். இந்த S.I.R பற்றி தான் நம்ம இப்போ தொடர்ந்து இப்போ வீடியோ போட்டுட்டு வரோம். அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து இன்னும் தெளிவான விளக்கத்தோட இன்றைக்கி மேக்ஸிமம் பாயிண்ட் சொல்கிறேன். இன்றைக்கி முடியாட்டி பேலன்ஸு நாளைக்கு சொல்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து யாருக்குமே தெரியலனாலும் இது பார்க்குறப்ப ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா நல்லா கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோலையும் இதுக்கு தெளிவாக நான் கொடுக்குறேன். S.I.R என்றால் என்ன? ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர் வரைவு பட்டியல் திருத்தம், இதோட முழு விளக்கம். இதன் தொடக்கம் வந்து எப்போனா 1950இல் ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. 2004 வரைக்கும் 8, இது வரைக்கும் 8 S.I.R ready பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. இப்போ வந்து 9வதாக 2025இல் ரெடி பண்ணுறாங்க. S.I.R எதற்கு தேவை, ஏன் தேவை? இந்த மூணாவது கொஸ்டின், S.I.R எதுக்கு தேவை, ஏன் தேவை? இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு இந்தியன் சிட்டிசனான எல்லாத்தையும் வரைவுபடுத்த அவங்க இந்தியாவோட சட்டத்திட்டங்களுக்கு உட்படுத்துறதுக்காக, வாக்கு செலுத்துறதுக்கு உட்படுத்துறதுக்காக இந்த S.I.R தேவைப்படுது. அதனால் என்ன பயன், தேவையா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, கண்டிப்பாக தேவை. கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு கணக்குக்காக கண்டிப்பாக தேவை. நம்மளும் ஒத்துழைப்பு தரணும். இது ஏன் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து இந்திய பிரஜையான்னு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அது நம்ம இந்திய பிரஜையாக ஆகணும். வெளியே ஊர்லேருந்து கூட இந்திய பிரஜையாக வந்து இங்கே மாறுறாங்கன்னா அதுக்கான சட்டத்திட்டங்களை அவங்க பின்பற்றுனா அவங்களுக்கு இது தேவை. ரெண்டாவது, ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பம் வந்து வாக்காளர் செலுத்துறதுக்கு இது தகுதியானவங்களா, அவங்க இங்கே தான் இருக்காங்களா அப்படிங்கிற அந்த தொகுதி மாவட்ட அடிப்படையில் அது தெரிஞ்சுக்க. மூணாவது, அப்படி தெரிஞ்சுக்கிட்டாலும் அது வந்து போன வாக்கு செலுத்தியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க இன்னும் உயிரோடு இருக்காங்களா, அந்த இடத்துல தான் இடம் பெயர்ந்து போயிட்டாங்களா, இல்லை அதில் யாராவது குடும்ப உறுப்பினர்கள் இறந்து போயிட்டார்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க இது வந்து கண்டிப்பாக S.I.R எடுக்கிறது தேவையான ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அப்போ இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? இதை வந்து தேர்தல் ஆணையம் தான் இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அவங்க தான் இதுக்கு பொறுப்பு. தேர்தல் ஆணையம் வந்து BLO அப்படிங்கிற ஒரு ஆஃபீஸர் மூலமாக இந்த கணக்கெடுப்பு பணியை நடத்துவாங்க.
அவங்க என்ன கொண்டு வருவாங்கன்னா எனுமரேஷன் ஃபார்மும் டிக்ளரேஷன் ஃபார்மும் கொண்டு வருவாங்க. வீடு வீடாக கொண்டு வருவாங்க. எத்தனை தடவை வருவாங்க? 3 தடவை வருவார்கள். அந்த பிஎல்ஓ என்றால் என்னன்னா booth level officer. Booth level ஆஃபீஸரை தான் பிஎல்ஓன்னு சுருக்கமாக சொல்கிறாங்க. அவர் கூட பிஏ அப்படிங்கிற ஒருத்தரும் வருவாங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து அந்த தொகுதியில் கட்சியில் இருக்காங்க இல்லைங்களா, கட்சிங்க இருக்காங்க இல்லையா. இப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட கட்சி இருக்குதுன்னா அவங்க சார்பாக ஒருத்தரை வந்து அந்த தொகுதியில் மக்களுக்கு தங்களோட மக்களை நேரடியாக தெரிஞ்சவங்கள அவங்க கூட வந்து வருவாங்க அதை பற்றி சொல்கிறதுக்கு. அப்போ அவங்க கொண்டு வர்ற ஃபார்ம் வந்து என்னென்ன அப்புறம் எலெக்ஷன் இந்த ஃபார்ம் கொண்டு வர்றாங்க இல்லைங்களா, இந்த ஃபார்மில் ஃபில்லப் பண்ணிவிட்டு சாரி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ வர்றவங்க பிஎல்ஓ வந்து முதல்லலாம் வந்து ஒரு சேர் போட்டு உட்காந்து கூப்பிட்டு வச்சு எல்லாமே எடுப்பாங்க. இது எனக்குமே நடந்திருக்கு. அப்படி எடுப்பாங்க, எடுத்து தெரிஞ்சுக்குவாங்க. இல்லாட்டி ஒரு பொதுவான ஒரு ஸ்கூலுக்கு வர சொல்லி அவங்கள எல்லா மக்களையும் அந்த தொகுதி மக்களை அந்த ஸ்கூலில் பர்டிகுலர் ஸ்கூலில் போய் அவங்க தர சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் தந்துட்டு நம்மளோட டீட்டெயிலெல்லாம் தந்துட்டு வருவோம். ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் போனால் கூட போதும். அது பழைய நடைமுறை. இப்போ வந்து பிஎல்ஓ வீட்டுக்கு வராரு, ஒரு தடவைக்கு 3 தடவை வர்றாரு. அப்புறம் அவர் வந்துட்டு போனார், நம்ம ஃபார்ம் கொடுத்துட்டோன்னு தெரிஞ்சுக்க அதை இருங்க, அதை அப்புறம் சொல்கிறேன். எலெக்ஷன் இந்த ஃபார்மை வந்து வாங்கி எழுதி இந்த பிஎல்ஓவும் பிஏவும் சேர்ந்து எழுதி வாங்கி யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா இஆர்ஓ யாருன்னா எலெக்ஷன் கமிஷனால் நியமிக்கப்பட்டவங்க, எலெக்ஷன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸர். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃபார்மெல்லாம் கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அதாவது யார்கிட்ட இருந்துன்னா பிஎல்ஓட்டிருந்து கலெக்ட் பண்ணி அவங்க வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைச்சிருவாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுன்னா அந்த ஃபார்ம் எல்லாம் கரெக்டாக இவங்க கொடுத்துருக்கிற இதெல்லாம் போன இதுக்கும் இதுக்கும் செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணுவாங்க. இதுதான் தேர்தல் ஆணையத்தோட ஓட்டு எடுப்புக்கு முன்னாடி அவங்களோட வேலை. அப்புறம் எனுமரேஷன் ஃபார்ம். எனுமரேஷன் ஃபார்ம் என்றால் என்ன, டிக்ளரேஷன் ஃபார்ம் என்றால் என்ன? எனுமரேஷன் ஃபார்ம் தான் இந்த பிஎல்ஓ இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து அந்தந்த வாக்காளரோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபார்ம் கொண்டு வருவாங்க. அந்த ஃபார்மெல்லாம் என்ன இருக்கும் ஏது இருக்குங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன், அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த எலெக்ஷன் இது இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அதெல்லாம் கரெக்டாகி வாங்கினதுக்கு பிறகு அதுக்கு டிக்ளரேஷன் ஃபார்மும் ஒன்று கொடுத்து, அதாவது நான் இப்போ நான் வாக்காளர்னா நான் கரெக்டாக கொடுத்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் இந்த தடவை 3 தடவையில் ஒரு தடவை நான் அவர்கிட்ட வாங்கிட்டேன், ஃபார்மையும் கொடுத்து வாங்கிட்டோங்கிறக்கு டிக்ளரேஷன் ஃபார்மாக அவங்க ஒன்று நம்ம ஃபில்லப் பண்ணதுக்கப்புறம் அவங்க நம்மளுக்கு கையெழுத்து போட்டு ஒன்று கொடுத்துட்டு போவாங்க. அந்த ஃபார்மை வச்சுட்டோம்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஏமா நீ கொடுக்கலன்னா கூட இல்லைங்க நான் கொடுத்துருக்கேன், இங்கே பாருங்கள் நீங்கள் கூட கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிருக்கீங்கன்னா அந்த டிக்ளரேஷன் ஃபார்மை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். இது அப்புறம் எவ்வளவு நாட்கள் நடைபெறுகிறதுனா, இது இந்த மாதம் நவம்பரில் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ டிசம்பர் 4 வரைக்கும் இப்போதைக்கு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. 4 வரைக்கும் இந்த ஃபார்ம் கொடுக்கறது, அதை கலெக்ட் பண்ணுறது நடைபெறுது. 4ஓட முடியுது. அதாவது கலெக்ட் பண்ணுற லாஸ்ட்டாக கலெக்ட் பண்ணுறது வந்து டிசம்பர் 4ஓட முடியுது. அப்புறம் இதோட ஃபார்ம் எனுமரேஷன் ஃபார்ம், அப்புறம் இந்த எனுமரேஷன் ஃபார்மை வந்து நம்ம எல்லாம் எழுதி கொடுத்ததை வந்து டிசம்பர் 9க்கு வந்து 9ல் வந்து வெளியிடுவாங்க. என்ன வெளியிடுவாங்கன்னா ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. வாக்காளர் கொடுத்த இதில் வந்து எல்லாம் தெளிவாக இருந்துச்சுன்னா, இப்போ நான் கொடுக்குற வாக்கு எல்லாமே தெளிவாக இருந்து அந்த இடம் கிடம் எல்லாம் தெளிவாக இருந்தால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்து 9ஆம் தேதி வர்ற வாக்காளர் ஒரு இதில் வந்து அறிவிப்பாங்க. அப்போ எப்போ அறிவிப்பாங்க, அது வந்து எது வரைக்கும் அறிவிப்பாங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியாக நம்ம கொண்டு போய் கொடுத்து அதை பார்ப்போம் இல்லைங்களா. அந்த பட்டியல் வந்து டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 8 வரைக்கும் இந்த பணி நடைபெறும். வாக்காளரோட அட்டைங்க இந்த இப்போ நடக்கிற இதெல்லாம் சரி பார்த்து இது வரும். அதில் ஒரு வேளை நம்மளோட பேர் விடுபட்டிருந்தால் அப்போ என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஜனவரி 9லேருந்து ஜனவரி 31 வரைக்கும் நம்ம வந்து மேல்முறையீடு செய்யலாம். ஒரு அந்த 9ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 9லேருந்து சாரி ஜனவரி டிசம்பர் 9க்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் உங்களோடது வரல அந்த இது அப்படின்னா அந்த 9லேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அதை மேல்முறையீடு செஞ்சுக்கலாம். அப்புறம் பிப்ரவரி 2026 7 இறுதி வாக்காளர் பட்டியல் ரெடி ஆகிடும். அதாவது பிப்ரவரி மறந்துடாதீங்க, பிப்ரவரி 7 வரைக்கும் தான் நம்ம வந்து நம்மளுக்கு என்னென்ன வாக்காளர் செலுத்துறதுக்கு என்னென்ன குறைபாடு இருக்கோ மொத்தம் 13 ஆவணங்களில் நம்ம வந்து நம்மளை நிரூபிக்கிறதுக்கு 13 ஆவணங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னென்ன 13 ஆவணங்கள், அது தேவையா தேவையில்லையா, யாருக்கு தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு நாளான்னைக்கு அப்படி வீடியோ போடுறப்ப நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக நான் வருஷத்தோடு சொல்லியிருக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து இந்த அடிப்படையில் நீங்கள் இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டேன். இந்த அடிப்படையில் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தணும். எப்படின்னா, நீங்கள் அவங்க பிஎல்ஓ உங்களுக்கு ஏற்கனவே வந்திருப்பாங்க, வந்து சில பேர்த்துக்கு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்தவங்க அந்த 3 தடவைக்கும் அவங்க வந்து ஆள் இல்லாட்டி ஃபோன் பண்ணி கேட்டும் கூட கொடுத்துட்டு போகிறாங்க. இல்லை பக்கத்து வீட்டில் பொறுப்பெடுத்து வாங்கி வச்சு வாங்குறாங்க. இல்லை அவங்களையே பிஎல்ஓ நம்பரு உங்களுக்கு தேவைன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு போன வீடியோவுக்கு முதல் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஓட்டர்ஸ் டாட்டு அந்த ஒரு வெப்சைட்டு இது சொல்லியிருக்கேன். அதில் வந்து நாளைக்கு வேணால் நான் இன்னொரு தடவை அதெல்லாமே எழுதியே கொடுக்குறேன். உங்களுக்கு மேலே வர்ற மாதிரி நான் எழுதியே போடுறேன். அதில் போய் நீங்கள் வந்து வியூ பண்ணி பாருங்கள். அந்த இதில் வந்து நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கலான்னா, நம்ம அந்த இப்போ 2002 கணக்குப்படி நம்ம வந்து ஓட்டு போட்டிருக்கோமா, எந்த பூத்தில் போட்டிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு அந்த பட்டியலில் இருந்தால் இப்போ தானாகவே உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோவோட உங்கள் வாக்காளர் பட்டியல் வந்திருக்கும். அவங்க தான் எனுமரேஷன் ஃபார்மு ரெடி பண்ண தகுதி உள்ளவர் நபர்கள். அப்படி வராதவங்க தான் என்னைய மாதிரி அது எனக்கு வந்து ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. ஏன்னா நான் வீடு மாறி இருக்கேன். இப்போ என்னோடய ஆதார் நம்பரும் ஓட்டர் ஐடியில் இருக்கிற நம்பரும் பேரும் மாறி மாறி இருக்குது. ஆதாரோட பேர் வந்து இனிஷியல் போட்டிருக்கு, அதில் போடலை. இப்போ என்னோடது இன்னைக்கு வரைக்குமே என் ஃபார்ம் உள்ளே போக முடியல, ஏன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. இப்படி இருக்கிறவங்களுக்கு சிக்கல். அவங்க தான் நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணி இந்த வருஷம் தேர்தல் அடுத்த 2026 தேர்தலில் பங்கு பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மெனக்கெட்டு இந்த வீடியோவை பார்த்து தயவு செஞ்சு உங்களோட வாக்கை செலுத்துறதுக்கு நீங்கள் முயற்சிக்கணும். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அந்த உரிமை இருக்குங்கிறனால நம்ம தான் நம்மளோட கொஞ்சம் மெனக்கெடுங்க, மெனக்கெட்டு இந்த வேலைகளை முடிச்சு வச்சுக்கோங்க. SIR form தேவை, அதுக்கு என்னென்ன இது இருக்கும்னு சொல்லிட்டு இத்தனை பாயிண்ட் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். நான் ஒரேடியாக நிறையா இருக்குது, அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஃபார்மு கரெக்டாக இருக்கிறவங்களுக்கான நிகழ்ச்சி இதெல்லாம் சொல்லிட்டேன். இனி அதில் சிக்கல் வர்றவங்களுக்கு இல்லை அந்த வெப்சைட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு நாளைக்கு நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக நான் வீடியோ போடுறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பொதுமக்கள் இதை தயவு செஞ்சு பயன்படுத்தி இந்த எனுமரேஷன் ஃபார்ம் பற்றி நல்லா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் கூட வேணும்னாலும் யூடியூப்பில் நல்லா தேடி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்கள், அது நமது உரிமை. அப்புறம் நேற்று வீடியோவில் நான் கொஞ்சம் இதாக போட்டிருப்பேன், கோட்டை ஃபஸ்ட்டு அழிங்க, ஃபஸ்ட்டு வந்து போடுங்க அப்படின்னு. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு அஃபீஷியலாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னோட பொது கருத்து. இப்போ இவ்வளோ யோசிச்சு பாருங்கள், எல்லாத்துக்கும் எத்தனையோ டாக்குமெண்ட் இல்லாமல் இருக்குது, எப்படி எப்படியோ இருக்குது, உறவினர்களோடது அது இதெல்லாம் கேட்குறீங்க. நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், அது கொஞ்சம் சிக்கலாகவே இருக்குது. இந்த இது வந்து சிறப்பு முகாம் நடக்குது சனி ஞாயிறு. நாளைக்கு ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு நான் சொன்ன டவுட்டெல்லாம் உங்களுக்கு தெரியல புரியல அப்படின்னா உங்கள் உங்கள் தொகுதியில் இப்படி ஒரு ஸ்பெஷல் கேம்ப்பு நடக்குதான்னு போய் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே வாக்களித்து அந்த கேம்ப்லேயே போய் பாருங்கள், நடக்கலாம். அவங்கவுங்க தொகுதியில் அந்தந்த மக்கள் போய் பாருங்கள். வீட்டுக்கு ஒருத்தர் போனால் போதும். அப்படி போய் பார்த்து அவங்கக்கிட்டேயே பிஎல்ஓ அங்கேயே இருப்பார், இல்லை அது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் இருப்பார். அதுவும் லீகலாக தான் இப்போ இந்த நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் தெளிவாக கேட்டு ஃபார்ம் அவங்களே ஃபில்லப் பண்ணுறதுக்கு கூட உதவி பண்ணுறாங்க. நீங்கள் உங்களோட ஆதாரங்களை அங்கே கொடுத்து சப்மிட் பண்ணி அங்கேயும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் தெரிஞ்சுக்காமல் ஒவ்வொரு இந்திய பிரஜையும் இதை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருக்காதீங்க. 18 வயசுக்கு மேற்பட்ட அத்தனை பேர்த்துக்கும் இந்த நம்ம இந்திய அரசியல் சட்டங்கள் நிறையா தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கலன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, என்னோட 50வது வயசு வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் நிறையா விஷயங்களுக்கு. அது மாதிரி நீங்களும் கஷ்டப்படுவீங்க. அப்படி கஷ்டப்படாதீங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லணுங்கிறதுக்கு நோக்கத்தில் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் வந்து மக்கள் அனைவரும் இதை பயன்பெறணும். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே நிறையா பேருக்கு இது தெரியல, இது பற்றி என்னென்னு அவேர்னஸ் இல்லாமல் அவங்க அவங்க சொந்த வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இதுதான் மெயின் சொந்த வேலை. முதல்ல எல்லாரும் அவங்கவுங்களோட ஓட்டர் லிஸ்ட்டை கரெக்டான முறையில் அவங்க ஃபேமிலியில் ஆளுங்க விடுபட்டு போயிடுவாங்க. அப்படி ஒருத்தரும் விடுபடாத அளவுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நானே இவ்வளோ முயற்சி பண்ணுறேன், அப்படியும் விட்டு போனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சரி, அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் ஒரு முயற்சியும் எடுக்காமல் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக தான் மக்களாகிய நீங்கள் இந்த ETD சொந்தங்கள் இன்னும் நிறையா பேருக்கு இந்த இது சென்று சேர தயவு செஞ்சு பகிர்ந்து விடுங்க. நிறையா பேர்த்துக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.